ஒரு ம ஒரு ஒரு நபரிடத்துல ஐந்து காய வரத்தை நான் பார்த்தேன். ஐந்து காய வரம். ஐந்து காயம்னா கையில் அப்படியே ரத்தம் வருது, இடுப்புலேருந்து ரத்தம் வருது, ரத்தம் விழாவிலிருந்து வர ரத்தம் வந்து தண்ணியும் ரத்தமுமா வருது. கண் கூட போய் பார்க்குறேன், ஆச்சரியமாக இருந்தது. பல இடத்துல நான் அதை சாட்சியாய் சொல்ல ஆரம்பித்தேன். ஆண்டவர் என் வாயை கட்டினார். எப்படி? எனக்கு ஐந்து அடையாளத்தை காட்டி ஆண்டவர் அது பொய்யான அடையாளம் என்று சொன்னார். Praise the Lord. அதனால தான் சொல்லுகிறோம் பிள்ளைகளே, ஆவியானவர் பகுத்து அதான் சொன்ன பைபிளில் நான் வாசித்தேன், அவர் ஆவியானவர், நான் கொடுக்கிற ஆவியானவர் உண்மையை நோக்கி உன்னை வழி நடத்துவார். அப்போ ஆண்டவர் எனக்கு காட்டினார். அது எப்படி? அது பெரிய கதை, அதனால் நான் அதை சொல்ல விரும்பலை. தெரிஞ்சு கொள்ளுங்க, எல்லா அடையாளங்களும் ஆண்டவரிடமிருந்து வருகிற அடையாளங்கள் அல்ல. அடையாளத்தை நோக்கி போனீன்னா யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு ஒரு அடையாளம் உனக்கு கொடுக்கப்படாது.